அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஐ அகர்வால் வந்து ஐபிஓ லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் இதில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இவங்களோட இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டு ப்ளஸ் இவங்களோட காம்படிட்டர் யார், ப்ளஸ் எப்படி ஐபிஓ அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இவங்களோட மெயின் ஸ்கோப் ஒர்க் ஆஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, eye care service, surgeries, diagnosis, அதுக்கப்புறம் ஆப்டிக்கல் ப்ராடக்டை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இவங்களோட பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இவங்களோட மெயின் ஆக்டிவிட்டி.
இவங்களோட ஃபினான்ஷியல் ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, thirty first March two thousand twenty டூவில் வந்து தௌசண்ட் க்ரோர் வந்து அசெட் வேல்யூ இருந்தது. இந்த மார்ச், அதாவது லாஸ்ட் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட மார்ச்சில் வந்து two thousand seven hundred crore வந்து அசெட் வேல்யூ வந்து இப்போ கரண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஃபார்ட்டி த்ரீல இருந்தது, டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நைன்ட்டி ஃபைவ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல க்ரோத்து தான். அதுக்கடுத்து இவங்களோட கடன் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து இரநூத்தி தொண்ணூறு கோடி இருந்தது. இப்போ கரண்டாக இருக்கிற கடன் பார்த்தீங்கன்னா three hundred and eighty seven கோ கோடி வந்து கடன் இருக்குது. நீங்கள் அசெட் வேல்யூ கம்பேர் பண்ணும்போது வந்து கடன் வந்து கம்மி தான்.
ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபண்டை ரைஸ் பண்ணுறதுக்காக ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. முந்நூறு கோடி வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. எதுக்காக பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனியை வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ண. ஃபர்ஸ்ட் ஐபிஓவோட இபிஎஸ்ன்னு சொல்லுவோம், ஏர்னிங் பர் ஷேர் வேல்யூ வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ஒன் இருக்குது. இவங்களோட காம்படிட்டரோட பிஇ ரேஷியோ கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து ஓவர் வேல்யூடில் இருக்காங்க. இது வந்து மைனஸு.
நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் ஜனவரி. இப்போவே இந்த ஐபிஓ வந்து ப்ரீ அப்ளை வந்து ஓப்பன் ஆயிருச்சு. ஆக்சுவல் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா twenty eight twenty nine ஜனவரி வந்து ஐபிஓ ஓப்பன் ஆகுது. க்ளோசிங் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் ஜனவரி ஃப்ரைடே வந்து க்ளோஸ் ஆகுது. உங்களுக்கு ஐபிஓ கிடச்சிட்டுனா பிப்ரவரி ஃபோர்த்து அன்னைக்கு உங்களுக்கு வந்து ஷேர் வந்து கிடச்சிரும். இன்கேஸ் கிடைக்கலைன்னா ரீஃபண்ட் ஆயிரும். அன்னைக்கு பிப்ரவரி ஃபோர்த் அன்னைக்கு உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். லிஸ்டிங் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே அன்னைக்கு வந்து பிப்ரவரி ஃபிஃப்த்து வெனஸ்டே வந்து லிஸ்டிங் ஆகுது. கிரே மார்க்கெட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு பர்சன்ட் கெய்னிங்கில் இருக்காங்க. ஸோ இன்னும் அப்ளை பண்ணும்போது தான் நம்ம வந்து கிரே மார்க்கெட் ப்ரைஸ் வந்து நான் கம்யூனிட்டியில் வந்து போஸ்ட் பண்ணுறேன்.
இவங்களோட காம்படிட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Max Health Care, Apollo Hospital, Global Health, இந்த லிஸ்ட்டில் இருக்கிற கம்பெனி தான் இவங்களோட காம்படிட்டர். செக்டாரில் பிஇ ரேஷியோ எல்லாமே அபோவ் ஃபிஃப்டி தான் இருக்குது. ஹண்ட்ரட் கிட்ட இருக்கிறது எல்லாமே ஓவர் வேல்யூ. இப்போ டாக்டர் அகர்வால் வந்து ஒன் சிக்ஸ்டி இருக்குது போஸ்ட் ஐபிஓவில். மேபி கிரே மார்க்கெட்டு வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்போது சேஞ்ச் ஆகலாம். அது லிஸ்டிங் ஆகும்போது சேஞ்ச் ஆகலாம். அதுக்கடுத்து ஒரு குவார்டர்லி ரிசல்ட்டில் இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகலாம். ஸோ இப்போதைக்கு வந்து அவங்களோட ஃபினான்ஷியல் ஹெல்த் ரிசல்ட்ஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்குது. உங்கள் ப்ரோக்கரோட இதை லாகின் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்ககிட்ட டிமேண்ட் அக்கௌண்ட் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து டிமேண்ட் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீயாக ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களோட ப்ரோக்கரோட டேஷ்போர்டு. இதில் போயிட்டு நீங்கள் ஐபிஓ கிளிக் பண்ணுங்கள். இதில் ரோல மூணாவது ரோ பார்த்தீங்கன்னா டாக்டர் அகர்வால் வந்து ப்ரீ அப்ளைன்னு ஓப்பன் ஆகிருக்கு எனக்கு. இப்போது அதை கிளிக் பண்ணுறேன். அதில் கொடுத்து என்னோடய லாட் சைஸ் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இவங்களோட இப்போ ப்ரைஸ் பேண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது மேக்ஸிமம். அதுதான் நம்ம அப்ளை பண்ண முடியும் ரேஞ்சு வந்து மேக்ஸிமம் ஃபோர்டீன் லாட் வந்து வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஆனால் நம்ம கிடைக்க போகிறது ஒரு லாட்டு தான் கிடைக்க போகுது. நான் அதனால் ஒரு லாட்டு தான் நான் அப்ளை பண்ணுறேன். ப்ரைஸ் பேண்ட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் எயிட்டி டூலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் வச்சுருக்காங்க. செட் பண்ணிக்கலாம் இந்த லிமிட்டுக்குள்ளே. லாட் சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஷேர்ஸு.
அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று நான் சொல்லிடுறேன், இது வந்து என்னோட ஓன் அனலைஸ் தான். நீங்கள் ஒரு தடவை இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபினான்ஷியல் ஹெல்த் எப்படி இருக்குன்னு உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.